शक्ति जय दुर्गा रक्ष रक्ष जगन्माता सर्वशक्ति शक्ति जय दुर्गा रक्ष रक्ष जाता जय दुर्गा रक्ष रक्ष जमाता सर्वा सर्वशक्ति जय दुर्गा सर्व மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம் ராஷ ரக்ஷன் மாதா சர்வசக்தி ஜெயதுர்கா ராஷ ரக்ஷன் மாதா சர்வசக்தி ஜெயதுர்கா மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம் இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே சொல்லுவதாலே திருவருள் சேரும் உமையவள் திருவருள் சேரும் ரக்ஷ ரக்ஷன் மாதா சர்வசக்தி ஜெயது ராட்ச ரக்ஷன் மாதா சர்வ சக்தி ஜெயது படுப்பவளவனே பாப்பாவளவனே அழிப்பவளவனே சக்தி அபயம் என்றவளே சரண் புகுந்தாலே அவரே சக்தி படிப்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி அபயம் என்றவளே சரண் போகுந்தாலே அடைக்கலமாவலே சக்தி ஜய ஜய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அழிப்பவளம்பிகை பைரவி ஜெய ஜய சங்கரி கௌரி மனோ अभयमलि पवलन् शक्ति महेश्वरिवरुवाल् देवि रुवरुल् टरुवाक्ष रक्ष रक्ष जगन्माता सर्वशक्ति शक्ति जय दुर्गा रक्ष रक्ष जगन्माता सर्वशक्ति शक्ति जय दुर्गा करुणै लङ्कै कण् தங்கை கடை கண் போதும் வருகின்ற யோகம் வளர்பிரையாகும் அருள்மலை பொழிவாழ் கருணையின் தங்கை கண்ணனின் தங்கை கடை கண் திறந்தால் போதும் வருகின்ற யோகம் வளர்பிரையாகும் அருள்மலை பொழிவாழ்னாலும் நீல நிறத்தொடு ஞான அழந்தவள் பாலியன திரிசூளம் எடுத்தவள் நீல நிறத்தோடு ஞானம் அழந்தவள் பாலியன திரிசூளம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை பகுத்தவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள் ரக்ஷ ராஷ்ஷன் மாதா சர்வ சக்தி ஜெயதுர்கா जग माता शक्ति जय दुर्गा शक्ति जय दुर्गा शक्ति जय दुर्गा